கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். பிரியமானவர்களே, தாவீது எவ்வளவு அழகாக இறைவனை சார்ந்திருக்கிறார் பாருங்கள். இறைவனின் பிரசன்னத்தை தினமும் அனுபவித்து அதை விவரிக்கிறார். என் வாழ்நாளெல்லாம் இறைவனின் அருள் நலமும் பேரன்பும் என்னை சூழ்ந்து வரும் என்று கூறுகிறார். தாவீது எவ்வளவு கஷ்டமான பாதையில் கடந்து வந்தாலும் இறைவன் அவரோடு கூட இருந்ததால் அவரால் எல்லாவற்றையும் சமாளிக்க முடிந்தது. நம்முடைய வாழ்விலும் நலமும் பேரன்பும் நம்மை தொடர வேண்டுமென்றால் நாமும் முதலாவது இறைவனை தேட வேண்டும். பின் எல்லாமே நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்வில் இறைவனுக்கு முதலிடம் குடி கொடுக்கிறோமா? இந்த பரபரப்பான வாழ்வில் நாம் ஒவ்வொருவரும் தினமும் எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவனை மறந்து விடுகிறோம். நாம் நம்முடைய வாழ்வில் தாவீதை போன்று எல்லாவற்றிலும் இறைவனுக்கு முதலிடம் கொடுத்தோம் என்றால் உண்மையாகவே நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனின் அருள் நலமும் பேரன்பும் நம்மை சூழ்ந்து வரும். நாமும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் நலமாய் வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்களும் எங்கள் இன்ப துன்ப வேலைகள் எல்லாவற்றிலும் தாவீதை போன்று உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.